Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் முட்டைக்கோசு கடலைப்பருப்பு தாங்க கூட்டு செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டல்லாம் சாப்பிடுவோம்ல முட்டைக்கோசு கடலைப்பருப்பு கூட்டு, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம குக்கர்லேயே செய்ய போகிறோம். வாங்க இந்த முட்டைக்கோசு கடலைப்பருப்பு கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ முட்டைக்கோஸ் கூட்டு செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த முக்கால் கிளாஸ் அளவுக்கு, இந்த கிளாஸில் முக்கால் கிளாஸ் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சோண்டு சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா 2-3 தடவை கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருங்க. 5லேருந்து 6 விசில் வரைக்கும் வேக வச்சுருங்க. சிறுபருப்பு சீக்கிரம் வந்துடும், கடலைப்பருப்பு வேகாது இல்லையா? அது எந்த அளவுக்கு வேகுதோ அந்தளவுக்கு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ 2-3 தடவை பருப்பை கழுவியாச்சு. தேவையான தண்ணியும் ஊற்றியாச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. வெயிட் போட்டு ஒரு 6 சவுண்டு வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பருப்பு வெந்துருச்சு, திறந்து பார்த்துடலாம். கடலைப்பருப்பு வந்து இந்த மாதிரி நசுக்கிற பதத்துக்கு வெந்திருக்கணும். சிறுபருப்பு வந்து குழஞ்சி தான் இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த கூட்டோட வந்து நல்லா சேர்ந்து வரத்துக்கு இந்த சிறுபருப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இந்த கடலைப்பருப்பு தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் நான் சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் சிறுபருப்பு வேணான்னா கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஒரு 200 கிராம் முட்டைக்கோஸ் எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். இது வதங்கணுன்னா பார்த்தீங்கன்னா கம்மியாயிரும். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்ருங்க. தண்ணிலாம் இதில் இருக்க தண்ணியே போதும், நம்ம பருப்பு ஊற்றின தண்ணியே போதும். இது நல்லா உப்பு காரத்தெல்லாம் கலந்து விட்டுட்டு சும்மா மூடியை திருப்பி வச்சு நம்ம வேக விட்டுடலாம்.
இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ முட்டைக்கோசு வெந்துருச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் பூ மட்டும் சேர்த்துட்டு நம்ம தாளித்து விட்டுற வேண்டியதான். இப்போ இதோட கொஞ்சோண்டு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பூ சேர்த்து செய்கிறதுனா பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சில பேர் வந்து தேங்காயும் கொஞ்சம் ஜீரகமும் அரைச்சி போடுவாங்க. நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். இந்த மாதிரி துருவி போடுறது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து முட்டைக்கோசு கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் வந்து தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம் பருப்பு சேர்த்து செய்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகும் உளுந்தம் பருப்பும் பொரிஞ்ச உடனே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அதோட வெங்காயம், ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வதங்குற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. கடைசி தாளித்து ஊற்றினீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம ரெடியான முட்டைக்கோஸ் கூட்டில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா, தண்ணியாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் அவ்வளோதாங்க, அருமையான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொத என் சேனலை பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.